ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 12. ஆடவனின் வெற்று மார்பில் முகம் முட்டி விருட்டென விலகிய நிதர்சனா, ஒரு பொம்பளை பிள்ளை முன்னாடி இப்படியா சட்டை இல்லாம நிப்பீங்க என்றாள் முறைத்து. நீ பொண்ணுன்னு அப்பப்ப சொல்லு என ஏளன பார்வை பார்த்துவிட்டு உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்றான் யாஷ் பிரஜிதன். கழுத்தை வெட்டி கொண்டவள், மெத்தையில கால் வைக்காம எப்படி தூங்குறதான், இவனோட பெரிய இம்ச என்று புலம்பியபடி உறங்கி போனாள். அடுத்த 2 நாட்களும் வீட்டின் உள்ளேயே கழிந்தது. நிதர்சனாவிற்கும் கதிருக்கும் பைத்தியமே பிடிப்பது போல இருக்க எத்தனை நேரம்தான் மெஷினுடன் பேசி தீர்ப்பது? என்னடா எவ்வளவு நேரம் தான் உன் மூஞ்ச நானும் ஏன் மூஞ்ச நீயும் பாப்ப? இந்த மெஷின் செஞ்சு தர ஒரு சாப்பாடும் விளங்கல, வாழ்க்கையே வெறுத்துரும் போல என கடுப்புற்றாள். பேசாம தப்பிச்சு போயிட்டு ஏரியா ஆளுங்களை கூட்டிட்டு வரட்டா? கதிரவன் யோசனை மின்ன கேட்க அவளுக்கோ தன்னை துப்பாக்கியால் சுட வந்தவனை சுட்டு வீழ்த்திய யாஷ் பிரஜிதனின் கடுமை நினைவு வந்ததில், இவ்வளோ நாள் நீ மூடிட்டு இருந்த மாதிரியே இனியும் இருடா, உன் ஓடி பிடிச்சி விளையாட்டையெல்லாம் ஸ்கூல்ல பண்ணதோட மறந்துடு என்றவள் புலம்பலாக, இவன் வேற நிலைமை தெரியாம. கதிரவனோ, சரி இந்த மஞ்ச கயிறு நீயா கட்டிக்கிட்டியா என கேட்க எச்சிலை விழுங்கியவள், இல்ல தானா கழுத்தாண்ட உட்காந்துக்குச்சு, உன்னாண்ட பேசுற நேரத்துக்கு நான் எலிசா கூட பாட்டுக்கு பாட்டு விளையாடி இருப்பேன் என்று அறைக்குள் ஓடிவிட்டாள். இக்கேள்வியை கேட்டுவிடக் கூடாதென்றே அவனிடம் அவ்வளவாக பேச்சு கொடுக்காமல் கண்ணாமூச்சி விளையாடினாள். ஆனால் யாஷ் பிரஜிதனோ தனது அலுவல் அறையில் பாதி நேரத்தையும் தனதறையில் எலிசாவுடன் ஏதேதோ ஆங்கிலத்தில் உரையாடி சில பொழுதுகளையும் உடற்பயிற்சி கூடத்தில் மீதி நேரத்தையும் கழித்து பொலிவாக இருந்தான். உனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க போர் அடிக்கலையா கலப்பட கண்ணுக்காரா? முடியாமல் கேட்டே விட்டாள் நிதர்சனா. மடிக்கணினியில் புதைந்திருந்தவனோ, போர் அடிக்கல, அப்பப்ப நீயும் தட் கதிரவனும் பேசுறது டிஸ்டர்பன்ஸா இருக்கு என்றதில் நெஞ்சில் கை வைத்தாள். யோ, இப்படியே நாங்க 6 மாசம் இருந்தா எங்களுக்கு பைத்தியம் புடிச்சிடும். இங்க இருந்து போறப்ப நேரா கீழ்ப்பாக்கத்தாண்ட வண்டிய விட வேண்டியதுதான் என மிரண்டாள். இப்ப என்ன செய்யணும்ன்ற? யாஷிடம் லேசான எரிச்சல். பேச்சு துணைக்கு ஆள் வேணும். அதான் எலிசா இருக்கே, அதுகிட்ட பேசு, பெஸ்ட் கம்பேனியன். எது? எலிசா பேச நல்லாதான் இருக்கு. இதோ பாத்திரம் தேய்ச்சி தருது, வீடை தொடச்சு விடுது, துண்ணு சோறு கூட தருது, இவ்ளோ ஏன் பாட்டு பாடி தூங்க கூட வைக்குது. அதுக்காக அத ஃப்ரெண்ட் ஆக்க முடியுமா? கதிருக்கு வேற நம்ம நெசமாவே கல்யாணம் பண்ணது தெரியாது. தெரிஞ்சா அது ஒரு பக்கத்துக்கு வெட்டி டயலாக் பேசும். உண்மையை மறைச்சு அவனாண்ட பேசவும் ஒரு மாரிக்கா இருக்கு எனக்கு என புலம்பி தள்ள, நேரா விஷயத்துக்கு வா என்றான் நெற்றியை தேய்த்து. இங்கேயே இருக்கிறதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போய் பேசிட்டு இருக்கலாமே, நல்லா பொழுது போகும்ல என இளித்தபடி கேட்க அவன் முகத்தில் ஒரு இருகல். அங்க போய் நீ எதையாவது உளறி கொட்டி நீ ரித்தி இல்லைன்னு தெரியறதுக்கா என கடுமையாய் யாஷ் கேட்க, ஐயோ சத்தியமா இல்ல அரக்கா, நான் நீட்டா பேசி ரித்திய ஓவர்டேக் பண்ணிடுவேன் பாரேன். அவள் தலையில் அடிக்காத குறையாக சத்தியம் செய்தாள். நோவே முடிவாய் அவன் மறுத்து விட்டதில், சரி அவங்களையாவது இங்க வந்துட்டு போக சொல்லு என்றாள் பரிதாபமாக. லுக், எனக்குன்னு ஸ்பேஸ் வேணும். வீட்ல ஹியூமன்ஸ் இருக்கிறது எனக்கு பிடிக்காது என்றதில் தலையை சொரிந்தவள், அப்ப ரித்திகாவை கட்டிக்கிட்டு என்னையா செய்வ என முறைப்பாக கேட்டாள். அவளும் என்ன மாதிரி ஒரு ரிசர்ச்சர் தான். எனக்கும் அவளுக்கும் பேச நிறைய விஷயம் இருக்கும் பிஸ்னஸ் ரிலேட்டடா. பட் that family எல்லாம் என்னால உள்ள விட முடியாது. அண்ட் மோர் ஓவர் இப்போதைக்கு இந்த ஏஐ நம்புறதே நல்லது நிதர்ஷனா. Because மனுஷங்க மாதிரி இது மாறாது என்றவனின் முகத்தில் அத்தனை கடினத்தன்மை. இமைகள் கொட்ட அவனையே பார்த்திருந்தவள், இந்த டெக்னாலஜியை மட்டும் நம்பலாமா? கொஞ்ச நாள் முன்ன ஒரு நியூஸ் பார்த்தேன். ஏஐ கூட பேசிட்டு இருந்த ஒரு பொண்ணு கிட்ட ஆப்ஸ க்ளோஸ் பண்ணுனா பர்சனல் போட்டோஸ நெட்ல போட்டுடுவேன்னு மிரட்டுச்சாமே. ஆறு அறிவு இருக்கிற மனுஷனே நம்ப மாட்டேன்னு சொல்ற, அறிவே இல்லாத இந்த ஏஐ மட்டும் எப்படி நம்புறதான் என்றாள் உதட்டை சிலுப்பி. ஏஐக்கு அறிவு இல்லைன்னு யார் சொன்னா? உணர்வு அறிவு, மொழி அறிவு, தர்க்க அறிவு, உணர்ச்சி அறிவு, இயக்க அறிவு, முடிவெடுக்கிற அறிவுன்னு இன்னும் நிறையவே இருக்கு. ஆஃப்கோர்ஸ் இது எல்லாம் நேரோ இன்டெலிஜென்ஸ் தான். பட் வருங்காலத்துல வர்ற ஏஐ மனுஷனை போல ப்ராட் இன்டெலிஜென்ஸ் கொண்டதா இருக்கும். என்னோட ரிசர்ச்சும் அது சம்பந்தப்பட்டதுதான் என்றவனை ஆவென கன்னத்தில் கை வைத்து பார்த்தாள். அண்ட் then Nita, கண்டுபிடிப்புன்னு ஒன்று இருந்தா அதுல பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும். அதை பிரிச்சு பாக்கறதுக்கு தானே நமக்கு ஜீசஸ் ஆறு அறிவை கொடுத்துருக்காரு. என்னதான் பாம்பை பெட்டா வளர்த்தாலும் அதோட வாயில கைய வச்சா கொத்த தானே செய்யும். நம்மளை வளர்த்தவருன்னு கொத்தாம விடுற அறிவு பாம்புக்கு கிடையாது. அதே மாதிரி நம்ம உயிரை கொடுத்து பாதுகாக்கிற எந்த ஜீவன் கிட்டையும் லிமிட் அறிஞ்சு நடந்துக்கிறது மனுஷனோட பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு இல்லாம இந்த ஏஐ கண்டபடி யூஸ் பண்ணுனா அது கொத்ததான் செய்யும் என்றவனின் விளக்கத்தில் சபாஷ் போடவே தோன்றியது. சரிதான், ஆனா இந்த மாதிரி அட்வான்ஸ் ரோபோவெல்லாம் உங்களை மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களுக்கு வேணும்னா யூஸ் ஆகும். ஏழை மக்களுக்கு இதனால என்ன யூஸ் இருக்கும்? நீ சொல்ற மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க உலகத்துல வெறும் 1% தான் இருக்காங்க. ஆனா அவங்க கண்ட்ரோல்ல தான் உலகத்தோட 45% இருக்கு. இவங்களை ரீச் பண்ணுனாதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே பழக்கத்துக்கு வரும். தமிழ்நாட்டுல முன்னாடியெல்லாம் பஸ்ல போறதுக்கே யோசிச்சு நடந்து போறவங்க இருந்தாங்க. இப்ப எலக்ட்ரிக் பைக் எல்லாம் வந்துடுச்சு. பக்கத்து ஸ்ட்ரீட்கே பைக்ல போற மாதிரி மக்களோட மைண்ட் செட் எப்பவோ மாறியாச்சு. உன்ன மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் மொத்தமே 20% தான் என தோளை குலுக்கிட, கவுண்டிங்ல ரமணா விஜயகாந்த மிஞ்சிடுவீங்க போலயே, விட்டா என்னையவே மண்டைய கழுவி உங்க ரோபோவை வித்துருவீங்க போல என்றதில், உன்கிட்ட சேல் பண்ணி என் ரோபோவை கஷ்டப்படுத்த விட மாட்டேன் என்று போகிற போக்கில் அவளுக்கு குட்டு வைத்திட இடுப்பில் கரம் கொடுத்து முறைத்தாள். அவனோ, பெண் யார் அந்த ரமணா விஜயகாந்த் என கேட்டிட, என் ஒண்ணு விட்ட அத்தை பையன் என கொணட்டி விட்டு பால்கனிக்கு செல்ல யாஷ் பிரஜிதன் சரியான இம்ச என தலையாட்டி கொண்டான்.
பால்கனிக்கு சென்றவளுக்கு கண்ணில் பட்டது பக்கத்து வீட்டின் பின்பக்கம்தான். அழகாய் செடிகள் நட்டு வைத்திருந்தார்கள். ஹாய் கண்மணி! பால்கனியில் நின்றே துணி துவைக்கும் கல்லில் தனது தாவணியை துவைத்துக் கொண்டிருந்த கண்மணியை அழைத்தாள். ரித்திகாவான நிதர்ஷனாவை கண்டதும் கண்மணியின் முகம் பளிச்சிட, ஹாய் அண்ணி, நீங்க ஓகே தானே என கேட்டாள். உன் மயக்கம் ஒரு வழியா தெளிஞ்சிடுச்சா என்றதில் அசடு வழிந்தாள். ஆமா, வாஷிங் மிஷின் எல்லாம் இல்லையா, கையில துவைச்சிட்டு இருக்க? யாஷிற்கு கேட்டுவிடக் கூடாதென்று சத்தத்தை குறைத்து பேசினாள். இந்த தாவணி சாயம் போகும் அண்ணி, அதான் கையில துவைக்கிறேன் என விளக்கம் அளித்த கண்மணியிடம், அது மருதாணி செடியா என கேட்டாள். ஆமா. மேலிருந்து கீழ்வரை தலையாட்டியவள், உங்களுக்கு அரைச்சு தரட்டா என்றாள் ஆர்வமாக. ஆமா, நீங்க மருதாணி வைப்பீங்களா என்ற பிறகே கல்கத்தாவில் வளர்ந்தவள் மெகந்தி வைத்துதானே பழகி இருப்பாள் என்றே உரைத்தது. அதெல்லாம் வைப்பனே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ இலை மட்டும் பறிச்சு கொடு, நான் அரைச்சுக்கிறேன் என்றிட, நான் அம்மில அரைச்சு தரேன் அண்ணி, மிக்சியில போட்டா நல்லா இருக்காது என்ற கண்மணி உடனடியாக மருதாணியை பறித்தாள். நானே அம்மில அரைச்சுப்பேன் கண்மணி என்றவளை கண்மணி புரியாமல் பார்த்து வைத்தாள். அட, கல்கத்தால அம்மி கூடவா இருக்காது, நீ ஏன் எதுக்கெடுத்தாலும் இப்படி பார்த்து வைக்கிற என சிரித்தபடி சமாளித்தாள். நீங்க செம்ம சிம்பிள் அண்ணி வாயார புகழ்ந்த கண்மணியை கண்டு, நானே அன்றாடம் காட்சி என்று மனதினுள் முணுமுணுத்து கொண்டாள். இருந்தாலும் புது பொண்ணுக்கு நான் தான் அரைச்சு தருவேன் என்றவள் அதை பின்பக்கத்தில் போடப்பட்டிருந்த அம்மியில் அரைக்க தொடங்கினாள். ஏய், நீ துணியை காய போட்டுட்டு பொறுமையா பண்ணு, அவசரம் இல்ல நிதர்ஷனா கூறியதும், அதெல்லாம் பொறுமையா போட்டுக்கலாம் என சிரித்தவளிடம், நீ படிக்கிறியா என கேட்டாள். ஆமா அண்ணி, பிகாம் செகண்ட் இயர், நானும் சிந்தாமணியும் ஒரே கிளாஸ் தான். ஓ, எங்க அந்த ஏனி மேடம காணோம் என தேட, அவ மயங்கி மட்டும்தான் விழுகல அண்ணி, அன்னைக்கு பார்த்த ரத்த கலரிலிருந்தே அவ வெளியில வரல, அதனால சைனீஸ் டிராமா பார்த்து மைண்ட் மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கா என்றதில் நிதர்ஷனாவும் சிரித்தாள். திடீரென கண்மணியின் முகம் மாறிவிட, என்ன ஆச்சு என்றபடி மெல்ல திரும்பியவள் அங்கு பால்கனி கதவின் மீது சாய்ந்து நின்றிருந்த யாஷ் பிரஜிதனை கண்டு விழித்தாள். கண்ணாலேயே அவளை உள்ளே செல்ல சொல்லி பணிக்க அவள் அந்த மருதாணியையே ஏக்கத்துடன் பார்த்துவிட்டு சென்றாள். அவனும் உள்ளே சென்று கதவை படாரென அடைக்க அது கண்மணியை அறைந்தது போல இருந்தது. அறைக்குள் வந்த பொழுதில் விறுவிறுவென கீழிறங்கி சென்றிருந்தாள் நிதர்ஷனா. பின்னே அங்கேயே இருந்து யாஷிடம் திட்டுவாங்க அவளுக்கென்ன பைத்தியமா? இங்கு கதிரோ தனது அறையிலிருந்த 3 ஜன்னல்களில் ஒவ்வொன்றையும் திறந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். நல்ல வேளையா அன்னைக்கு மாதிரி அலார சத்தம் எதுவும் வரல. மூன்றாவதாய் இருந்த ஜன்னலை திறக்க இடையில் சிறு இடைவெளி விட்டு எதிரில் மற்றொரு அறை ஜன்னல் இருந்தது. ஓ, இது பக்கத்து வீட்டு ரூமா?
என்றெண்ணிவிட்டு கதவை அடைக்கப் போகும்போதே கவனித்தான். கட்டிலில் குப்புறப்படுத்து காதில் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு அலைபேசியில் எதையோ உற்று பார்த்து கொண்டிருந்த சிந்தாமணியை அப்படி என்னத்தை பாக்குறா என அவனும் அலைபேசியை உற்று பார்க்க அதில் ஒரு சைனீஸ் ஜோடி இதழ் முத்தம் பரிமாறிக் கொண்டிருந்தது. ஒவ்வா என வாயில் அடித்து கொண்ட கதிரவனின் சத்தம் கேட்டு பதறி எழுந்தாள் சிந்தாமணி. கதிரவனை கண்டு அதிர்ந்தவள், ஹலோ, இப்படிதான் அடுத்தவங்க ரூமை எட்டி பாப்பீங்களா? அவள் காட்டமாக கேட்க, இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க ஜன்னலை திறந்தேன், நீ அஜால் குஜால் பாத்துட்டு இருக்கன்னு தெரிஞ்சு உணர்ச்சி வசப்பட்டு கத்திட்டேன் என்றதில், எது அஜால் குஜாலா அப்படின்னா என விழித்தாள். அதான் இப்ப பாக்குறியே, ஒரே கிஸ்ஸிங்கா? அவனோ வெட்கப்பட்டு கூற, ஹலோ மிஸ்டர் கதிரவன், இது சைனீஸ் டிராமா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னும் இல்ல. சிம்பான்சிக்கு தெரியுமா சைனீஸ் டிராமா அருமை என்றாள் முறைத்து. நான் சிம்பான்சியா? கதிரவன் நொந்து கொண்டு, சரி ஏதோ டிராமா சொன்னியே, அதை கொஞ்சம் லவுட் ஸ்பீக்கர்ல போட்டா நானும் பாப்பல்ல என இழித்து வைத்தான். எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா. கையில் அலைபேசியும் இல்லாமல் மனதினுள் புழுங்கினான். உங்ககிட்ட போன் இருக்கும்ல என சிந்தாமணி வினவ, இல்லையே, இங்க டிவி கூட இல்ல, என் போன் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு கொடுத்துருக்கேன், கைக்கு வர லேட் ஆகுமா என பொய்யை அவிழ்த்து விட்டான். உண்மையை கூறி தர்மாடி வாங்கும் தைரியம் அவனுக்கேது? அவனை ஒரு மாதிரியாக பார்த்தவள், லவுட் ஸ்பீக்கர்ல போட்டா என் அப்பா செருப்பு எடுத்துட்டு வருவாரு, இருங்க என்றவள் ப்ளூடூத் ஹெட்போனை எடுத்து வந்து அவனிடம் நீட்டினாள். நான் ஒயர்ல கேக்குறேன், நீங்க ஒயர்லெஸ்ல கேளுங்க என்று செட் செய்திட நல்ல வேளையாக தமிழில் ஓடியதில் ஜன்னல் பக்கம் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அவனும் நாடகத்தில் புதைந்து விட்டான். இதுக்கு முன்னாடி ஸ்டோரி என்ன என்றதில் அவள் ஆர்வமாக கதை கூறி இப்போது நடப்பது முதற்கொண்டு கூறிட ஒரு மணி நேரம் போனதே தெரியவில்லை இருவருக்கும். கதிரவனோ அதில் மூழ்கிவிட, நீங்க சைனீஸ் டிராமா பாப்பீங்களா? இந்த கண்மணிய கம்பெனிக்கு கூப்பிட்டா வரவே மாட்டா என குறைபட்டு கொள்ள, இதுவரை பார்த்ததில்ல, இனி 6 மாசத்துக்கு பார்த்துதான் ஆகணும் போல என முணுமுணுத்தான். அதுவரை போன் ரிப்பேர் ஆகி வராதா என்ன? புதுசு வாங்க வேண்டியதானே? ரித்திகாவின் நண்பனும் பணக்காரனாக தானே இருப்பான் என்ற எண்ணம் அவளுக்கு. அசட்டு சிரிப்பை உதிர்த்து கொண்டவன் பதில் கூறாமல் சமாளித்திட யாரோ சிந்தாமணியின் அரைக்கதவை தட்டும் அரவம் கேட்டது. வேகமாக எழுந்தவள், நான் போய் பாக்குறேன், மீதிய நாளைக்கு பார்க்கலாம் என்றுவிட்டு கதவை நோக்கி சென்றுவிட்டு சட்டென அவன் புறம் திரும்பினாள். டிராமா பாக்குற டைமை தவிர மத்த நேரம் ஜன்னலை திறந்த கண்ணை குத்திடுவேன் என மிரட்டிவிட, டிராமா பார்க்க கண்ணு வேணும் என்ற அச்சத்தில் ஜன்னலை நறுக்கென மூடிவிட்டான். ஒரு எச்சரிக்கை உணர்வில் அவளும் ஜன்னலை மூடிக்கொண்டாள். சரியாக ஜன்னலை மூடும் போது கதிரவனின் அறைக்கு நிதர்சனா வர, ச்ச, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை மிஸ் பண்ணிட்ட, சைனீஸ் டிராமா செமையா இருந்துச்சு என்று சிலாகித்த கதிரவனை புரியாமல் பார்த்தாள். நானே அந்த அரக்கனோட கண் அம்புல இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், இவன் வேற உளறான் எனும்போதே அவன் ஹெட்போனை மாட்டி காது கொய்யின்னு கேக்குது என தனக்குள் பேசியபடி குளியல் அறைக்குள் சென்றிட வெளியில் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. ஒருவேளை கண்மணியா இருக்குமோ என ஆர்வத்துடன் நிதர்ஷனா கதவின் அருகில் செல்லும் போதே யாஷ் பிரஜிதன் வந்து விட்டான். அவனோ கதவை திறக்க அங்கு கண்மணியும் சிந்தாமணியும் தான் நின்றிருந்தனர். ஒற்றை புருவம் உயர்த்தி யாஷ் வினவ, அது அண்ணா, அண்ணி மருதாணி கேட்டாங்க அதான் என ஒரு கிண்ணத்தை நீட்ட, அவுட் ஒரே வார்த்தையில் அவளை சுக்குநூறாய் உடைத்துவிட்டு கதவை அடைத்தான். நிதர்ஷனாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. என்னதான் உன் பிரச்சனை? மருதாணி கூட வைக்க கூடாதா நானு? அந்த பொண்ணு அம்மில எவ்வளவு நேரமா அரைச்சிட்டு இருந்துச்சு தெரியுமா? சரியான கல் நெஞ்சுக்காரன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ரித்தி பொண்ணும் ரோபோவாட்டம் தான் வாழும் போல. உதட்டை பிதுக்கியவளுக்கு தானாக தேம்பல் வந்தது. அவள் ஆசைப்படுவதெல்லாம் வெகு சிறிய விஷயங்களுக்கு தான். அது சில நேரம் கிடைக்காமல் போகும்போது எப்போதாவது அவளை மீறியும் இப்படி ஒரு சிறுபிள்ளைத்தனம் வெளிவந்துவிடும். இந்த மருதாணிக்காக தமையனிடமே எத்தனை போராடி இருக்கிறாள். அதான் ரித்தி சம்பந்தப்பட்ட எதிரிங்க யாருக்கும் நான் இங்க இருக்கிறது தெரியாதுல்ல. நீ வேணா பாரு, நான் அந்த பொண்ணுங்க கூட போய் இந்த தஞ்சாவூரை சுத்தி பார்த்துட்டு தான் வருவேன் என்றவளின் தேம்பல் அதிகமாக, தாராளமா போய் சாவு, I don't care என அவள் அழுகையெல்லாம் தனக்கு ஒரு பொருட்டே இல்லை என்பது போல தோளை குலுக்கி சென்று விட்டதில் அவள் உர்ரென்றே இருந்தாள். உணவு உண்ணும் போது எப்போதும் நண்பனிடம் வளவளப்பவள் வாயை இறுக்கி மூடிக்கொள்ள இரவு வரை பொறுத்தவன் வாட்ஸ் ராங் வித் you என்றான். அவள் பேசாததும் அவனது மனநிலையை கெடுத்ததை உணராது. உன்னாண்ட பேச மாட்டேன் போயா என கழுத்தை வெட்டியவள் உதட்டை குவித்துக் கொண்டே அறைக்கு செல்ல அங்கும் பின்னாலேயே வந்தவனுக்கு அவளது கோபமே வித்தியாசமாய் தெரிந்தது. உரிமையாய் கோபம் கொண்டு சண்டை போடும் அளவு தன்னருகில் யாரையும் அவன் வைத்துக் கொண்டதில்லை. எலிசா, ஒரு பாட்டு போடு அதனிடமும் கோபத்துடனே கூறினாள். எந்த பாடல் வேண்டுமென அது ஆங்கிலத்தில் வினவ, அது தெரிஞ்சா நான் ஏன் உன்கிட்ட வரப்போறேன் என கடுப்படித்தவள் அறைக்குள் யாஷ் வந்ததும் அவன் முகம் பாராமல் திரும்பிக் கொண்டாள். கோபமாக இருக்கிறாளாம். ஏனோ அவனே அறியாத ஒரு சிறு முறுவல் அவனிடம். அவளை வெறுப்பேற்ற எலிசாவிடம் அவன் வேறு வேலை செய்ய சொல்லி பணிக்க சிலுப்பிக் கொண்டவள் மெத்தையிலிருந்து எழுந்து பால்கனி கதவை திறக்க முயன்றாள். அது கப்சிப் என அசைய மறுத்தது. இதையும் மூடி வைத்து விட்டான் என சினம் மீற எதிரில் யாஷ் இருப்பதாக எண்ணி கதவை ஓங்கி காலால் எத்த அது அவளுக்கே வலியாய் அமைந்து ஐயோ அம்மா என காலை பிடிக்க வைத்தது. அவனது குரங்கு சேட்டைகளும் கோபத்தில் செய்யும் குட்டி காரணங்கள் யாவும் அவனது கலப்பட கண்ணில் அடக்கம். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? யாஷ் கீழுதட்டை கடித்து சிரிப்பை அடக்கி கொண்டு கேட்க, எனக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லையே. சொந்த தங்கச்சிக்கே இங்க மதிப்பில்ல. நான் எவளோ எங்கிருந்தோ வந்தவதன. உன்னாண்ட போய் நான் மனிதாபிமானத்தை எதிர்பார்க்க முடியுமா என புலம்பியதில், ஆஃப்டர் ஆல் அந்த கண்மணி கொண்டு வந்த ஏதோ ஒரு பொருளுக்காக இவ்ளோ கேவலமா எதுக்கு ரியாக்ட் பண்ற?
என்றவன், இப்ப என்ன உனக்கு அதுதானே வேணும், வாட்ஸ் that என்றான் இறங்கி வந்து. மருதாணி இன்னும் கோபம் குறையாமல் அதே நேரம் அவன் கேட்டதும் வேகமாக கூறிட, அப்படினா என்றவனுக்கு இம்முறை புன்னகை படர்ந்தது. நொடியில் அது மறைந்தும் போனது. அதனை தலையை குனிந்திருந்தவள் கவனிக்கவில்லை. அவன் கேட்டதும், ஆ மெகந்தி போடுவாங்கல்ல என அவள் விளக்கம் கொடுக்க, உஃப், ஆஃப்டர் ஆல் மெகந்திக்கு தான் இவ்ளோ சீன் கிரியேட் பண்ணியா நீ என்றவன் உடனடியாக ஆகில்யனுக்கு அழைத்திருந்தான். இல்ல இல்ல, நீங்க சொல்ற மெகந்தி இல்ல, உங்க அம்மா வீட்டுக்கு பின்னாடி மருதாணி செடி இருக்கு, அதுல இருந்து வேணும். எல்லாம் ஒண்ணுதானே? ஆகில்யன் அழைப்பை ஏற்றும் அவன் இவளிடமே உரையாடி கொண்டிருந்தான். இல்ல, மருதாணி ரொம்ப நாள் கையிலேயே இருக்கும், கண்மணி தான் அரைச்சு வச்சிருக்காளே, அதை வாங்கி கொடுங்க என்றதில் அவனோ அவளை அழுத்தமாய் ஏறிட்டு, ஆஹில், தட் மருதாணி செடிய வீட்டுக்கு கொண்டு வா என்று உத்தரவிட மணி அப்போதே 9 தொட்டிருந்தது. இந்த நேரத்துல செடியா என ஆகில்யன் தலையை சொரிய, அப்படியே அம்மிக்கல்லும் வேணும் என்றிருந்தாலே பார்க்கலாம். ஆகில்யனுக்கு தலையே சுற்றிவிட்டது. You got that right, அவ கேக்குறத கொண்டு வா என யாஷ் கூறியதும், பாஸ் பாஸ், இது சென்னை இல்ல பாஸ், தஞ்சாவூரு. இந்த நேரத்துல மருதாணியில வேணும்னா யார் வீட்லயாவது திருடிட்டு தான் வரணும். அப்புறம் அம்மிக்கல்லெல்லாம் இப்ப கிடைக்காது பாஸ், காலையில ரெண்டையும் கொண்டு வந்துடுறேன் என்றதை அவளும் கேட்டிருந்தாள். காலையில ஆகுமா என்றவள் மனமின்றி சரியென தலையசைக்க அவளை அழுத்தமாய் ஏறிட்ட யாஷ் பிரிஜிதன் அழைப்பை துண்டித்துவிட்டு அவளை இழுத்து கொண்டு தாய் வீட்டிற்கு சென்று உறங்கிக் கொண்டிருந்தவர்களிடம் மருதாணி செடி கேட்டு நின்றதில் குடும்பமே அவனை வேவென பார்த்திருந்தனர்.